அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC group four சிலபஸில் ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாவது தலைப்பாக இருக்கக்கூடிய குப்தர்கள் அப்படிங்கிற ஒரு கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம வெற்றி நிச்சயம் சார்பாக குரூப் ஃபோருக்காக டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை பார்த்துட்டு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சிலபஸ் வைஸாக வந்து இருக்கும். சரியா? சரி, கிளாஸ்க்குள்ளே நம்ம வந்து போயிடலாம். குப்தர்கள் பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரியில் கண்டிப்பாக ஒன்று இல்லைன்னா ரெண்டு கேள்விகள் வந்து கேட்பாங்க. குப்தர்கள் டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டாக வந்து பிரிக்கலாம்ப்பா. ஒன்று அரசர்கள் பற்றி படிக்கிறது, இன்னொன்று குப்தர்களோட நிர்வாகம் பற்றி, அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றி படிக்கிறது. நம்ம ரெண்டு வீடியோவாக கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு குப்தர்கள் அரசர்கள் பற்றி இந்த கிளாஸ் வந்து இருக்க போது, அடுத்து இதுக்கப்புறம் கொடுக்குற வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா குப்தர்களோட நிர்வாகம் பற்றின வீடியோ வந்து இருக்கும். சரியா? ரெண்டுமே முக்கியமான வீடியோ தான். குப்தர்கள் பாடம் பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா சிக்ஸ்த்தில் தேர்ட் டேர்மில் இருக்குது குப்தர்கள் பற்றி, அடுத்து லெவன்த்தில் இருக்குது. ஸோ ரெண்டையுமே நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா கம்பைன் பண்ணி தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் புக்கில் மொத்தமாக படிக்கிறதுக்கும் நான் வந்து தனித்தனியாக எடுத்து கொடுத்துருக்கேன், படிக்கிறதுக்கும் வித்தியாசம் வந்து இருக்குது. சரியா? சரி, குப்தரோட காலத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பொற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? பொற்காலம். பொற்காலம் இல்லைன்னா செவ்வியல் காலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, கிளாசிக்கல் ஏஜ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? ஹிஸ்ட்ரியில் எந்த காலம், எந்த வம்சத்தோட காலம் பொற்காலம் அப்படின்னா குப்தர்களோட காலம் தான் பொற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்து மதத்தோட பொற்காலம் அப்படின்னு கேட்டாலும் குப்தர்கள் காலம் தான். பழைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரியா? சரி, ஓகே. இப்போ குப்தர்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எதை வச்சு தெரிஞ்சுக்கிறது? அதாவது இதுக்கு முன்னால் இந்த குப்தர்கள் பற்றி சொன்ன சான்றுகள். சரியா? சான்றுகள் பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப்பாக வந்து பிரிக்கிறாங்கப்பா. ஒன்று தொல்லியல் சான்றுகள், இன்னொன்று இலக்கிய சான்றுகள். தொல்லியல் சான்றுகள் அப்படின்னா என்ன? நம்ம பூமிக்கு அடியில் கிடைச்ச விஷயங்களை வச்சு கண்டுபிடிக்கிறது. சரியா? ஓகே. என்னென்னலாம் அப்படின்னா குப்த அரசர்கள் வெளியிட்ட தங்கம், வெள்ளி, செப்பு நாணயங்கள். ஸோ குப்தர்கள் காலத்தில் தங்க நாணயங்கள் வெளியிட்டாங்க, வெள்ளி நாணயங்கள் வெளியிட்டாங்க, செப்பு நாணயங்கள் வெளியிட்டாங்க. அதெல்லாம் பூமிக்கு அடியில் நம்ம தோன்றப்ப கிடச்சிருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் குப்தர்கள் பற்றி. அடுத்து சமுத்திரகுப்தரோட அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஸோ கல்வெட்டுகள் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். முக்கியமாக குப்தர்களில் மிக முக்கியமான அரசர் சமுத்திரகுப்தர். அவர் காலத்தில் அலகாபாத் தூண் கல்வெட்டு வந்து எழுதுனாங்க. ஸோ அந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு மூலமாக குப்தர்கள் பற்றி தெரியுது. அடுத்து மெக்ராலி இரும்பு தூண் கல்வெட்டு. இந்த ரெண்டு கல்வெட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கல்வெட்டுகள். சரிங்களா? அலகாபாத் தூண் கல்வெட்டும் மெக்ராலி இரும்பு தூண் கல்வெட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கல்வெட்டு, அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய கல்வெட்டு. சரியா? சரி, இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு சும்மா சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. பாத் அப்படின்னா என்ன? பாத் அப்படின்னா குளிக்கிறது. சரியா? அதே மாதிரி சமுத்திரம் அப்படின்னா என்ன? கடல். ரெண்டுக்கு லிங்க் ஆகுதா? கடலில் பாத் பண்ணணும். ஓகேவா? சமுத்திரம் அப்படிங்கிறது கடல். ஓகே. அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தரோட உதயகிரி குகை கல்வெட்டு.
இரண்டாம் சந்திரகுப்தரோட உதயகிரி குகை கல்வெட்டு, மதுரா பாறை கல்வெட்டு, சாஞ்சி பாறை கல்வெட்டு. இதன் மூலமாகவும் குப்தர்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஸ்கந்தகுப்தரோட பிதாரி தூண் கல்வெட்டு. இந்த இந்த அரசர்கள் வரிசையெல்லாம் நான் வந்து பாடமாக வந்து நடத்துகிறேன், உங்களுக்கு அப்போ வந்து புரியும். சரியா? அடுத்து கத்வா பாறை கல்வெட்டு, மதுபான் செப்பு பட்டயம். செப்பு பட்டயம் எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னா பஞ்சாபில் வந்து கிடச்சிருக்கு. சோனாபட் செப்பு பட்டயம். அடுத்து நாலந்தா களிமண் முத்திரை பொறிப்பு. ஸோ இத்தனை விஷயங்கள்லேருந்து குப்தர்கள் பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து இலக்கிய சான்றுகள். இலக்கிய சான்றுகள்னால் எழுதி வச்சுருப்பாங்க. சரியா? எழுதி வச்சிருப்ப மீன்ஸ் என்ன அப்படின்னா ஓலைச்சுவடிகள்லையோ இல்லை அப்படின்னா நூல்களாகவோ எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ அதை அதன் மூலமாக குப்தர்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன அப்படின்னா விஷ்ணு, மத்ஸ்ய, வாயு, பாகவத புராணங்கள். விஷ்ணு புராணம், மத்ஸ்ய புராணம், வாயு புராணம், பாகவத புராணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ புராணங்கள் புராணங்கள் மூலமாக நம்மளுக்கு வந்து தெரிய தெரிய வருது. அடுத்து நாரதரோட நீதி சாஸ்திரம், விசாகதத்தரோட தேவி சந்திரகுப்தம், முத்ரா ராட்சசம். அப்போ இந்த ரெண்டு நூல்களை எழுதுனது யார் அப்படின்னா தேவி சந்திரகுப்தத்தையும் முத்ரா ராட்சசத்தையும் எழுதுனது யார் அப்படின்னா விசாகதத்தர். அடுத்து பாணர் எழுதின கர்ச சரிதம் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். காளிதாசரோட நாடகங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தரோட காலத்தில் இந்தியாவுக்கு ஒரு சீன பௌத்த அறிஞர் வருகை இருந்திருக்கிறார். அவர் யார் அப்படின்னா பாகியான். அவர் எழுதின குறிப்புகள் மூலமாகவும் குப்தர்கள் பற்றி தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து யுவான் சுவாங்கோட குறிப்பு சி யு கி அப்படிங்கிறது, அதன் மூலமாகவும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த குறிப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சரி, இப்போ நம்ம வந்து வரலாற்றுக்குள்ளே வந்து உள்ள நுழைஞ்சிடலாம். சரிங்களா? குப்த வம்சம். ஸோ குப்த வம்சம் பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் குப்த வம்சத்தை வந்து ஆட்சி பண்ணாங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டு வந்து கொடுத்துருக்கேன். புத்தகத்தின் அடிப்படையில் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன். சரியா? ஆனால் இதை தாண்டியும் நம்மளுக்கு வந்து புத்தகத்தில் இல்லாத அரசர்களும் இருக்கிறாங்க. நம்மளுக்கு அது தேவையில்லை. புத்தகத்தில் இருக்கிற அரசர்கள் படித்தாலே போதுமானது. சரியா? ரைட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ரீகுப்தர். ஸ்ரீகுப்தர் தான் ஸ்டார்ட் பண்ணவர். ஸ்ரீகுப்தரோட மகன் கடோத்கஜர். கடோத்கர் கஜருக்கு அப்புறம் யார் வராங்க அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தருக்கு அப்புறம் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தருக்கு அப்புறம் ராமகுப்தர். ராமகுப்தருக்கு அப்புறம் இரண்டாம் சந்திரகுப்தர், குமாரகுப்தர், ஸ்கந்தகுப்தர், முதலாம் நரசிம்மகுப்தர், விஷ்ணுகுப்தர். ஸோ இத்தனை அரசர்களை பற்றி நம்ம வந்து படிக்க போகிறோம். ரொம்ப மெயினான அரசர்கள் எல்லாருமே எல்லா பற்றியுமே நம்ம வந்து படித்தாகணும். சரியா? ஃபஸ்ட்டு யாரை படிக்க போகிறோம் அப்படின்னா ஸ்ரீகுப்தர். ஸ்ரீகுப்தர் பொறுத்த வரைக்கும் அவரோட ஆட்சி காலம் என்ன அப்படின்னா கிபி இரநூத்தி நாற்பதுலேருந்து கிபி இரநூத்தி எண்பது வரைக்கும். ஸோ இவர் தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டால் குப்த வம்சத்தையே என்ன பண்ணியிருக்காரு, நிறுவியிருக்கிறாரு. ஆக்சுவலாக குப்த வம்சம் பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் சாதாரண ஒரு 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 டீமாக தான் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. பின்னால் தான் இந்த அரசு அப்படிங்கிறது ஒரு பேரரசாக மாறி இருக்குது அப்படிங்கிறாங்க. சரியா? ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்களாக தான் இருந்திருக்கிறாங்க. ஸ்ரீகுப்தர் தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு.
இவர் என்ன பகுதியில் ஆண்டிருக்கார் அப்படின்னா தற்போதைய பெங்கால், வங்காளம், அடுத்து பீகார் இந்த பகுதிகளை தான் இவர் வந்து ரூல் பண்ணார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற குப்த அரசரோட வடிவம் ஸ்ரீகுப்தரோட வடிவம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் இவர் வந்து இவர் தான் உருவாக்கிருக்கலாம், இவருக்கு பேரே வந்து இல்லைங்கிறாங்க. ஸ்ரீ அப்படிங்கிறது சும்மா சொல்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து இவருக்கு பின்னால் ஸ்ரீகுப்தருக்கு அப்புறம் இவரோட மகன் கடோத்கஜர் அல்லது கடோத்கஜா கிபி இரநூத்தி எண்பதுலேருந்து முந்நூற்றி பத்தொம்போது வரைக்கும் வந்து என்ன என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ரூல் பண்ணியிருக்காரு. சரியா? இப்போ இந்த ஸ்ரீகுப்தரும் கடோத்கஜருமே ரெண்டு பேருமே கல்வெட்டுகளில் எப்படி குறிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களே வந்து குறிச்சுக்கிட்டாங்க. சரியா? ஓகே. இப்போ நம்மளுக்கு இந்த தொடங்கினவங்க முடிஞ்சு, அதாவது ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர். சரியா? அடுத்து வந்து பாருங்க முதலாம் சந்திரகுப்தர். ஓரளவுக்கு குப்த அரசு அப்படிங்கிறது பேரரசாக மாறினதுக்கு காரணமாக இருந்தவர் இந்த முதலாம் சந்திரகுப்தர். முதல் பேரரசராக கூட இவர் வந்து சொல்லலாம். சரியா? இவரோட காலம் பொறுத்த வரைக்கும் கிபி முந்நூற்றி பத்தொம்போதுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு வரைக்கும். கடோத்கஜரோட பையன்தான் இந்த முதலாம் சந்திரகுப்தர். சரியா? இந்த முதலாம் சந்திரகுப்தர் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நிறையா சண்டை போட்டு பிளேஸை பிடிச்சாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டால் ஒரு நல்ல ஒரு வலிமையான அரசாங்கத்தில் பொண்ணு எடுத்துருக்கிறாரு, கல்யாணம் முடிச்சிருக்கிறாரு. ஸோ கல்யாணம் முடித்து சீதனமாக நிறையா பிளேசஸ் கொடுப்பாங்க இல்லையா, அதன் மூலமாக நிறையா பகுதிகளை வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா கொண்டு வந்திருக்கிறார். முதலாம் சந்திரகுப்தர் பொறுத்த வரைக்கும் புகழ்பெற்ற வலிமை மிகுந்த லிச்சாவி அரச குடும்பத்தைச் சேர்ந்த குமாரதேவி அப்படிங்கிற ஒரு பெண்மணியை மணந்துருக்கிறாங்க. அப்போ முதலாம் சந்திரகுப்தரோட மனைவி பெயர் என்ன அப்படின்னா குமாரதேவி. இவங்க எந்த வம்சத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா லிச்சாவி அப்படிங்கிற ஒரு வம்சத்தை சேர்ந்தவங்க. அதே மாதிரி இந்த லிச்சாவி வம்சத்தோட ஆதரவோட தான் இவர் ஒரு பேரரசரோட முடியரசராக முடிசூட்டி கொண்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இதுக்கு முன்னால் ஸ்ரீகுப்தரும் கடோத்கஜரும் மகாராஜா அப்படிங்கிற ஒரு பட்டம் தான் வாங்கினாங்க. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மகாராஜாதி ராஜா அல்லது மகாராஜா அதிராஜா அப்படிங்கிற ஒரு பட்டத்தை இவர் வந்து சூட்டி கொண்டார் அப்படிங்கிறாங்க. ஸோ இவர் வந்து தன்னை ஒரு பேரரசராக அறிவிச்சுக்கிட்டார் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இந்த சந்திரகுப்தர் பொறுத்த வரைக்கும் தங்க நாணயங்கள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா வெளியிடுறாரு. தங்க நாணயங்கள் வெளியிடுறாரு. இந்த தங்க நாணயங்களில் சந்திரகுப்தரோட உருவம் ப்ளஸ் இவரோட மனைவி குமாரதேவி இவரோட உருவமும் என்ன இருக்குது அப்படின்னா இடம்பெற்றிருக்குது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அந்த தங்க நாணயங்களில் லிச்சாவையா அப்படிங்கிற ஒரு வாசகமும் இடம்பெற்றிருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவருக்கு வந்து வாழ்க்கை கொடுத்தது யார்? லிச்சாவையா அப்படிங்கிற அந்த வம்சம் தானே. அதனால் அந்த அந்த வாசகம் வந்து இருந்திருக்குதா சொல்கிறாங்க. லிச்சாவி அப்படிங்கிறது பழமையான கணசங்கங்களில் ஒன்று அப்படிங்கிறாங்க. கணசங்கம் அப்படின்னா அந்த காலத்தில் இப்போ நம்ம மாகாணம் சொல்கிறோம் இல்லையா, அப்போ வந்து தனித்தனியாக வந்து பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ கணசங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட ஆட்சி பகுதி, இந்த லிச்சாவியா கணசங்கத்தோட ஆட்சி பகுதி எங்கேருந்து எங்கே வரைக்கும் அப்படின்னா கங்கை நதிக்கும் நேபாள நாட்டுக்கும் இடைப்பட்டதாக இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க.
சரியா? கங்கை நதிக்கும் நேபாளம் இருக்கு, அதான்ப்பா வங்காளம் பீகார். சரியா? ஓகே. அடுத்ததாக இப்போ நம்ம சந்திரகுப்தர் பற்றி பார்த்துட்டோம். அடுத்ததாக சமுத்திரகுப்தர் வராரு, the real hero. இந்த குப்தர்களோட ரியல் ஹீரோ யார் அப்படின்னு கேட்டால் இந்த சமுத்திரகுப்தர் தான். சரியா? முதலாம் சந்திரகுப்தர் ஓரளவுக்கு பேரரசராக மாற்றி விட்டார், பேரரசராக மாற்றி விட்டார். அதுக்கப்புறம் இவரோட பையன் சமுத்திரகுப்தர் வராரு. இவரோட காலம் கிபி முந்நூற்றி முப்பத்தி அஞ்சுலேருந்து முந்நூற்றி எண்பது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஆட்சி பண்ணியிருக்காரு. முதலாம் சந்திரகுப்தரோட பையன் குப்த வம்சத்தோட தலை சிறந்த அரசர் யார் அப்படின்னு கேட்டால் சமுத்திரகுப்தர். ஏன் அப்படின்னா போர்கள் மூலமாக நிறைய பகுதிகளை என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா சேர்த்திருப்பார். சரியா? சரி, இந்த சமுத்திரகுப்தர் காலத்தில் மிகச்சிறந்த ஒரு அடையாளம் அப்படின்னா அலகாபாத் தூண் கல்வெட்டை சொல்லலாம். ஸோ அலகாபாத் தூண் கல்வெட்டை பற்றி நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். சமுத்திரகுப்தரோட ஆட்சி மற்றும் ஆளுமை பற்றி சொல்கிறது தான் இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு. இதை பொறிச்சவர் யார் அப்படின்னா அரிசேனர். அரிசேனர் யார் அப்படின்னு கேட்டால் இந்த சமுத்திரகுப்தர் இருக்கார் இல்லையா, அவரோட அமைச்சர் தான் அரிசேனர். அதே மாதிரி இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டில் முப்பத்தி மூன்று வரிகளில் நாகரி வடிவத்தில் சமஸ்கிருதத்தில் என்ன இருக்குன்னா எழுதப்பட்டிருக்குது. என்ன எழுதப்பட்டிருக்கு? இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு எழுதப்பட்டிருக்குது. சரியா? சமுத்திரகுப்தரோட அவைப்புலவர் இல்லைன்னா அமைச்சர் அரிசேனர், இவர் தான் வந்து பிரயாகை மெய்கீர்த்தி அல்லது பிரசஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அலகாபாத் தூணில் பொறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. சார் என்ன சார் சொல்ல வரீங்க? அலகாபாத் தூண் சொல்கிறீங்க, பிரயாகை மெய்கீர்த்தின்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலாக அலகாபாத் தூண் அப்படிங்கிறது தனி, பிரயாகை மெய்கீர்த்தி அப்படிங்கிறது அவங்கள பற்றி புகழ்ந்து எழுதுறது. சரியா? மெய்கீர்த்தி இல்லைன்னா பிரசஸ்தி, அது அவங்கள பற்றி புகழ்ந்து எழுதுறது. சரியா? சமுத்திரகுப்தரோட ஆட்சிக்கான மிக முக்கியமான சான்று அலகாபாத் தூண் கல்வெட்டு. பிரசஸ்தி அல்லது மெய்கீர்த்தி அப்படிங்கிறது ஒரு சமஸ்கிருத வேர்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பிரசஸ்தி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தரை பாராட்டி புகழ்ந்து எழுதுறது. சரியா? அடுத்து சமுத்திரகுப்தர் பேரரசர் ஆன உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா நாடு முழுவதும் படையெடுத்து போகிறாரு. அப்படி எங்கெங்கெல்லாம் படையெடுத்து போனார் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம தென்னிந்தியாவில் பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை தோற்கடிச்சிருக்கிறாரு. விஷ்ணுகோபன். அப்போ வட இந்தியாவிலேருந்து வந்து நம்ம தென்னிந்தியா வரைக்கும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா படையெடுத்து வந்திருக்கிறாரு. முக்கியமாக காஞ்சிபுரம் வரைக்கும் இவரோட படையெடுப்பு இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. வட இந்தியாவில் ஒன்பது அரசர்களை ஒன்பது அரசர்களை தோற்கடித்து அந்த ஒன்பது அரசுகளை வந்து வின் பண்ணியிருக்கிறாரு. சரியா? வட இந்தியாவில் எத்தனை அரசுகளை கைப்பற்றினார் அப்படின்னா ஒன்பது அரசுகள். அடுத்து தென்னிந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு அரசர்களை கப்பம் கட்ட வச்சிருக்கிறாரு. சரியா? அவருக்கு கீழே வரி வந்து வாங்கிக்கிட்டார். அப்போ தென்னிந்தியாவில் எத்தனை பேர்? பன்னெண்டு பேர். அடுத்து சமுத்திரகுப்தரோட மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்ட நாடுகள் என்னென்ன அப்படின்னு கேட்டால் கிழக்கு வங்காளம், அஸ்ஸாம், நேபாளம், பஞ்சாபோட கிழக்கு பகுதி, ராஜஸ்தான் பழங்குடியினர். இவங்கெல்லாம் நாங்கள் உங்களுக்கு கீழே வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மேலாதிக்கத்தை ஏற்றுக்கிட்டாங்க. சரியா? அடுத்து சமுத்திரகுப்தர் பொறுத்த வரைக்கும் ஒரு தீவிரமான விஷ்ணு பக்தர்.
வைஷ்ணவிஸ்ட், வைஷ்ணவம் சார்ந்த ஒரு நபர், தீவிரமான விஷ்ணு பக்தர். சரியா? அதே மாதிரி வேதகால சடங்கு என்ன அப்படின்னு கேட்டால் குதிரை பலியிடும் முறை. இந்த குதிரை பலியிடும் பலியிடுற முறையை இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மேலாதிக்கத்தை ஏற்றுக்கிட்ட நாடுகள் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்துகிறாரு. சரியா? யாகம் நடத்துறது அப்படிம்பாங்க. சரியா? ஓகே. அடுத்து தங்க நாணயங்களை வெளியிடுறாரு. அந்த தங்க நாணயங்களில் உருவம் எப்படி இருக்குது அப்படின்னா இந்த சமுத்திரகுப்தர் வீணை வாசிப்பது போன்ற உருவம் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. ரொம்ப முக்கியமான ஒன்று. சமுத்திரகுப்தர் எப்படி இருந்தார் அந்த நாணயங்களில்? வீணை வாசிப்பது போன்ற உருவம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இவர் வந்து ஒரு கவிதை பிரியர், இசை பிரியர். அதனால் இவருக்கு பட்டப்பேர் இருக்குது. என்ன பேர் அப்படின்னா கவிராஜா அப்படிங்கிற ஒரு பட்டம். அப்போ கவிராஜா என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டால் சமுத்திரகுப்தர். இவர் காலத்தில் இருந்த ஒரு அரசர், இலங்கையைச் சேர்ந்த ஸ்ரீ மேகவர்மன் அப்படிங்கிற ஒரு பௌத்த அரசர். இவரோட சேம் காலத்தவர் அப்படிங்கிறாங்க, சம காலத்தவர் அப்படிங்கிறாங்க. சரியா? அதே மாதிரி அசோகர் தூண் ஒன்றில் இவரை பற்றின ஒரு புகழுரை பொறிக்கப்பட்டிருக்குது. அந்த புகழுரையில் இவரை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் வந்து மௌரிய பரம்பரையிலேருந்து வந்திருப்பாங்க அப்படிங்கிறாங்க. மௌரிய பரம்பரை அப்படின்னா கிமுல இருந்த பரம்பரை, அந்த பரம்பரையிலேருந்து வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அடுத்து டெல்லி மேற்கு உத்தரப்பிரதேசத்தோட நான்கு அரசர்களை இவர் வந்து வின் பண்ணியிருக்கிறாரு. டெல்லி மேற்கு உத்தரப்பிரதேசத்தோட நான்கு அரசர்களை வின் பண்ணியிருக்கிறாரு. அடுத்து இவருக்கு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. என்ன பட்டம் அப்படின்னா தெய்வபுத்திர சாகானுசாகி அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா குஷான பட்டம் அப்படிங்கிறாங்க. குஷானர்கள் அப்படிங்கிறவங்க தனி, அவங்கள பற்றி நம்மளுக்கு சரியாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சமுத்திரகுப்தரை இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டால் வி ஏ ஸ்மித். ஆக்சுவலாக நம்மளுக்கு லெவன்த்து புக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் வி ஏ ஸ்மித் தான் சமுத்திரகுப்தரை இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரியா? நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோம், இலங்கையைச் சேர்ந்த அரசன் மேகவர்மன் இவரோட சமகாலத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இலங்கை அரசர் மேகவர்மன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பரிசுகள் நிறையா பரிசுகளை அனுப்பியிருக்கிறாரு. அனுப்பி கயால பௌத்த மடம் மடாலயம் கட்டுறதுக்கு அனுமதி வந்து கேட்டிருக்கிறார். ஆனால் இவர் கொடுத்தாரா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து கொடுக்கல. பட் இவர் வந்து அனுமதி கேட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சமுத்திரகுப்தர் ஒரு தீவிர வைஷ்ணவ பக்தர். ஆனாலும் இவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா ஒரு பௌத்த அறிஞரை ஆதரிச்சிருக்கிறாரு. யார் அப்படின்னு கேட்டால் வசுபந்து. சமுத்திரகுப்தர் ஆதரித்த பௌத்த அறிஞர் யார் அப்படின்னு கேட்டால் வசுபந்து. ரைட். இந்த சமுத்திரகுப்தர்களுக்கு வழங்கப்பட்ட வேறு சில பட்டப்பெயர்கள். பட்டப்பெயர் என்ன இருக்குது அப்படின்னா பரம பகவத, அதாவது நாலந்தா செப்பு பட்டயம் இவரை பற்றி பரம பகவத அப்படின்னு சொல்லி குறிப்பிடுகிறது. அடுத்து அஸ்வமேத பராக்கிரம. ஆக்சுவலாக அஸ்வமேதம் அப்படிங்கிற, அதாவது குதிரையிலே பலியிடும் முறையை இவர் தானே அறிமுகப்படுத்தினார், அதனால தான் அஸ்வமேத பராக்கிரம அப்படின்னு சொல்லி இவரை வந்து சொல்கிறாங்க. அடுத்து சர்வராஜ் ஓச்சேட்டா. சர்வராஜ் ஓச்சேட்டா அப்படிங்கிற பட்டப்பேர் இருக்கிற ஒரே ஒரு அரசர் இவர் தான் குப்த அரசர்களில். சரியா? இந்த பட்டப்பேர்கள்லாம் நம்மளுக்கு புத்தகத்தில் இல்லை, பட் ஆனால் நம்மளுக்கு அதர் சோர்ஸில் இது வந்து இருக்குது. சரியா? இப்போ நம்ம யாரை பார்த்துட்டோம் அப்படின்னு கேட்டால் சமுத்திரகுப்தரை நம்ம வந்து பார்த்துட்டோம். ஓகேவா? சமுத்திரகுப்தருக்கு அப்புறம் அவரோட பையன் ராமகுப்தர் வராரு.
ராமகுப்தரோட காலம் என்ன அப்படின்னு கேட்டால் முந்நூற்றி எண்பது. சரியா? ரைட்டு. ராமகுப்தரை பொறுத்த வரைக்கும் நம்ம புத்தகத்தில் இவரை பற்றின கண்டென்ட் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் நான் வந்து சோர்ஸ் எடுத்திருக்கேன். சரியா? ராமகுப்தர் யார் அப்படின்னு கேட்டால் சமுத்திரகுப்தரோட பையன். சமுத்திரகுப்தருக்கு ரெண்டு பையன் வந்து இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ராமகுப்தர், இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர். சரியா? இதில் நம்ம புத்தகத்தில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர் பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ராமகுப்தர் பற்றின விஷயங்கள் கொடுத்துருக்க மாட்டாங்க. நான் வந்து சொல்கிறேன். ஓகேவா? இரண்டாம் சந்திரகுப்தரோட மூத்த சகோதரர் யார் அப்படின்னு கேட்டால் ராமகுப்தர். சரியா? அண்ணே. ஓகே. இப்போ இவரை பற்றி ஏன் கொடுக்கல அப்படின்னா, இந்த ராமகுப்தர் பொறுத்த வரைக்கும் ராமகுப்தருக்கும் சாக அரசர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சாக அரசர்கள். ஸோ சாக வம்சத்துக்கும் ஆகாது, குப்தர்களுக்கும் சாக வம்சத்துக்குமே ஆகாது. இப்போ என்ன அப்படின்னு கேட்டால் சண்டை வந்து நடக்கும். சாக அரசர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் சண்டை நடத்துறதுக்காக வந்துடுவாங்க. அப்போ இக்கட்டான சூழ்நிலை, ராமகுப்தர் தான் அரசராக வந்து இருக்கிறாரு. முந்நூற்றி ஐம்பதுல ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காரு. அப்பயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சாக அரசர்கள் படையெடுத்து வந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சாக அரசர்கள் உன்னோட மனைவியை நீ வந்து கொடுத்த அப்படின்னா நாங்கள் வந்து விட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிரச்சனை வந்து நடக்கும். நாங்கள் வந்து போர் தொடுத்து வரல, வெளியே வந்து வந்துடும். அதாவது போர் தொடுக்கணும் அப்படின்னு கேட்டால் கோட்டைக்கு வெளியே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குடில் போட்டு உட்காந்துருவாங்க. சரியா? அந்த மாதிரி வந்து உட்காந்துட்டாங்க. பேச்சுவார்த்தை நடத்துகிறப்ப மனைவியை அனுப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து பேச்சுவார்த்தை வந்து போகுது. அப்போ இந்த டைமில் ஒரு சிறந்த ஒரு அரசர்னா என்ன பண்ணுவாங்க, எதிர்த்து சண்டை தானே போடுவாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால் மனைவி நம்ம வந்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டால் அவரோட அமைச்சர்கள் எல்லாமே சேர்ந்து பேச வச்சுருவாங்க. சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இந்த ராமகுப்தரோட தம்பியாக இருந்த இரண்டாம் சந்திரகுப்தர் இதை வந்து ஒத்துக்கிற மாட்டார். நான் வந்து ஒத்துக்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ யார் எனிமி, சாக அரசர் தானே எனிமி, நான் அவரை கொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டாம் சந்திரகுப்தர் அவங்களோட குடிலுக்கே போயிட்டு, சரியா, பெண் வேடம் அணிந்து, எப்படி பெண் வேடம் அணிந்து குடிலுக்கே போயிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா சாக அரசரையே வந்து கொன்றுவார். பாருங்கள் எப்படிலாம் வந்து வந்திருக்கு பாருங்க, சாக அரசரையே கொன்றுவார். ஸோ தலைவர் இறந்துட்டா சாக அரசர்கள் ஒன்றும் இல்லாத மாதிரி தானே. ஸோ அந்த படையவே வந்து ஜெயிச்சிருவார். யார் ஜெயிக்கிறா? இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தர் அப்போ ஆட்சியோட பண்ணியிருக்க மாட்டார். அண்ணனுக்கு தம்பிக்கும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இந்த இந்த டைமை வந்து யூஸ் பண்ணிக்கிறார் இரண்டாம் சந்திரகுப்தர். இப்போ என்ன பண்ணிட்டாரு, சாக அரசராக கொன்னுட்டார். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா சாக படை வந்து பின்வாங்கிருச்சு. இப்போ இரண்டாம் சந்திரகுப்தர் திரும்ப வராரு. ராமகுப்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா தன்னோட மனைவியே அனுப்புறதுக்கு ஒத்துக்கிட்டார் இல்லையா, ஸோ நீ வந்து உயிரோட இருக்கிற தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோழையாக இருந்த ராமகுப்தரை கொன்னுட்டார். இப்போ என்ன ஆயிடுது, துருவதேவி விதவை ஆயிட்டாங்க. அப்போ நம்ம சந்திரகுப்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த துருவதேவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். ஓகேவா? ஸோ இதை வந்து என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னா நம்ம புக்கில் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓகே, அடுத்து யார் வராங்க அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தர் பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எண்பதுலேருந்து நானூற்றி பதினஞ்சு வரைக்கும் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா ரூல் பண்ணியிருப்பார்.
இவர் யார்? சமுத்திரகுப்தரோட இளைய பையன். மூத்த பையன் யார்? ராமகுப்தர். சரியா? இவருக்கு விக்ரமாதித்யர் அப்படிங்கிற ஒரு பட்டப்பெயரும் இருக்குது. அதேமாதிரி செப்பு நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர் யார் அப்படின்னு கேட்டால் இரண்டாம் சந்திரகுப்தர் தான். சாக அரசர்களை தோற்கடித்து மேற்கு மாளவத்தையும் குஜராத்தையும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கைப்பற்றாரு. இந்த சாக அரசர்கள் எப்படி தோற்கடிச்சாருன்னு நான் சொல் சொல்லிட்டேன். சரியா? அடுத்து தென்னிந்திய அரசர்களோட இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா நட்புறவை பின்பற்றாரு. தென்னிந்திய அரசர்களோட என்ன பண்ணுறாரு? நட்புறவை பின்பற்றாரு. அடுத்து குதுப் மினாருக்கு பக்கத்தில் இரும்புத்தூண் வந்து இருக்குது. அந்த இரும்புத்தூண் விக்ரமாதித்யரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. குதுப் மினாருக்கு பக்கத்தில் இரும்புத்தூண் விக்ரமாதித்யரால் உருவாக்கப்பட்டிருக்குது. அடுத்து பாஹியான் அப்படிங்கிற சீன பௌத்த அறிஞர் இவர் காலத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்தியாவுக்கு வருகை புரிஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி இவர் தலைநகரம் எதை அப்படின்னா பாடலிபுத்திரம். ஸோ பாட்னா அப்படின்னு சொல்லுவாங்க. பாடலிபுத்திரத்தை தலைநகரமாக வச்சு ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த இரண்டாம் சந்திரகுப்தர் தன்னோட அரசோட எல்லைகளை போர்கள், திருமண உறவுகள் மூலமாக என்ன பண்ணுறாரு அப்படின்னா விரிவுபடுத்துறாரு. கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுறாரு அப்படின்னா விரிவுபடுத்துறாரு. முக்கியமாக போர்களும் பண்ணுறாரு. சரியா? தன்னோட மகள் பிரபாவதி, தன்னோட மகள் யார்? பிரபாவதியை பிரபாதின்னு சொல்லியிருக்கேன், பிரபாவதி. ஸோ பிரபாவதியை தக்காணத்தை ஆண்ட ஒரு சிறந்த வலிமை வாய்ந்த ஒரு அரசர் வாகடக இளவரசர், வாகடக இளவரசருக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாரு. அடுத்து ரோமானிய பேரரசரோட காலத்தில், அதாவது ரோமானிய பேரரசரோட வணிகத்தால் இவங்க நாட்டில் வளம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா பெருகுது. அடுத்து இவர் அவையில் வந்து பார்த்திங்கன்னா படித்தவங்க நிறையா பேர் இருக்காங்க. அந்த அவைக்கு பேர் வச்சுருக்காங்க என்ன அப்படின்னா நவரத்தினங்கள். நவம் அப்படின்னா ஒன்பது பேர் கொண்ட அவை. ஸோ நவரத்தினங்கள் அப்படிங்கிறது எத்தனை பேர் கொண்ட அவை? ஒன்பது பேர் கொண்ட அவை. அந்த ஒன்பது பேரும் யார் யார் அப்படின்னா இதுதான் இந்த ஒன்பது பேர் யார் யாருன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காளிதாசர். காளிதாசர் பொறுத்த வரைக்கும் சமஸ்கிருத புலவர். அடுத்து அரிசேனர். அரிசேனரும் சமஸ்கிருத புலவர் தான். அடுத்து அமரசிம்ஹர். அமரசிம்ஹர் பொறுத்த வரைக்கும் அகராதியியல் ஆசிரியர். ஆ ஆ. தன்வந்திரி. தன்வந்திரி தெரியும், மருத்துவர். காகபானகர். காகபானகர் பொறுத்த வரைக்கும் சோதிடர். சங்கு. சங்கு பொறுத்த வரைக்கும் கட்டடக்கலை நிபுணர். சங்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிசைனாக இருக்குமா, அப்போ கட்டடக்கலை நிபுணர். வராகமிகிரர் வானியல் அறிஞர். வராட்சி. வராட்சி பொறுத்த வரைக்கும் இலக்கண ஆசிரியர், சமஸ்கிருத புலவர். விட்டல் பட்டர் அப்படின்னா மாய வித்தகரர். இந்த ஒன்பது பேர் தான் சந்திரகுப்தர், அதாவது இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் இருந்த நவரத்தினம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தருக்கு நிறைய பட்டப்பெயர்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா விக்ரமாதித்யன், நரேந்திர சந்திரர், சிம்ம சந்திரர், நரேந்திர சிம்மர், விக்ரம தேவராஜன், தேவகுப்தன், தேவிஸ்ரீ அல்லது தேவஸ்ரீ. சரியா? ஸோ இத்தனை பட்டப்பெயர்கள் இரண்டாம் சந்திரகுப்தருக்கு இருக்குது. ஸோ இரண்டாம் சந்திரகுப்தர் போனதுக்கப்புறம் யார் வராங்க அப்படின்னு கேட்டால் முதலாம் குமாரகுப்தர் வரார். முதலாம் குமாரகுப்தருக்கு ஆட்சி காலம்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. முதலாம் குமாரகுப்தர் பொறுத்த வரைக்கும் இவருக்கு பட்டப்பேர் இருக்குது, மகேந்திர ஆதித்யா, சக்கராதித்யர் அப்படின்னு சொல்லி பட்டப்பேர்கள் இருக்குது. இந்த முதலாம் குமாரகுப்தர் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்தை என்ன பண்ணுறாரு அப்படின்னா உருவாக்குறாரு. முக்கியமான ஒன்று. அடுத்து எல்லாரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வைஷ்ணவிஸ்ட், அதாவது இதுக்கு முன்னால் இருந்தவங்கெல்லாம் பெருமாளை கும்பிடுவாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கார்த்திகேயா அப்படிங்கிற தெய்வத்தை வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா வழிபடுறாரு. முக்கியமாக சைவம் அப்படின்னு சொல்லலாம். சரியா?
அடுத்து முதலாம் குமாரகுப்தருக்கு அப்புறம் யார் வராங்க அப்படின்னு கேட்டால் ஸ்கந்தகுப்தர். இந்த கேள்வி அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்கப்பா டிஎன்பிஎஸ்சியில். ஸ்கந்தகுப்தர் ஸ்கந்தகுப்தர் காலத்தில் தான் ஹூணர்களோட படையெடுப்பு ஏற்பட்டிருக்கும். சரியா? அந்த ஹூணர்களை இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா தோற்கடித்து விரட்டவே செஞ்சுருப்பார். ஆனால் அவங்க போயிட்டு திரும்ப பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப படையெடுத்து வருவாங்க. அதனால் இவங்களை எதிர்க்கிறதுலையே இவரோட கஜானா ஃபுல்லாக வந்து காலியாயிரும். குப்தர்களை தோற்கடிக்கவும் செஞ்சுருவாங்க. சரியா? ஸ்கந்தகுப்தருக்கு அப்புறம் யார் வராங்க அப்படின்னு கேட்டால் முதலாம் நரசிம்மகுப்தர் வராரு. முதலாம் நரசிம்ம குப்தர் பொறுத்த வரைக்கும் இவரோட இயற்பெயர் பாலாதித்யர். ஆனால் ஆட்சியில் ஏறப்ப முதலாம் நரசிம்மகுப்தர் அப்படிங்கிற பேரில் ஆட்சியில் ஏறிடுவார். மிகச்சிறந்த பேரரசர்களில் கடைசி பேரரசர் யார் அப்படின்னு கேட்டால் முதலாம் நரசிம்மகுப்தர் அல்லது பாலாதித்யர். பௌத்த மதத்தால் இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஈர்க்கப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி இவர் வந்து ஒரு பெரிய பேரரசர். ஆனாலும் மிகிரகுலர் அப்படிங்கிற ஒருத்தருக்கு இவர் வந்து கப்பம் கட்டி வராரு. சரியா? குமாரகுப்தருக்கு அப்புறமே வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா போயிடுது. அதாவது ஸ்கந்தகுப்தருக்கு அப்புறமே போயிடுது. முதலாம் நரசிம்மகுப்தர் கப்பம் கட்டுறார். கப்பம் கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்து வருது. ஆனாலும் இந்த மிகிரகுலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர் என்ன பண்ணுறாரு, பௌத்த மதத்துக்கு ரொம்ப ஈர்ப்பாக வந்திருக்கிறாரு. ஆனால் இந்த மிகிரகுலர் பௌத்த மதத்தை ஒரு எதிரி மாதிரி வந்து பார்க்குறாரு. அதனால் கப்பம் கட்டுறதையே நிறுத்திட்டார் இந்த முதலாம் நரசிம்மகுப்தர். இருந்தாலும் ரெண்டு பேரும் சண்டை வருது. இப்போ கக்க கப்பம் கட்டலைன்னா சண்டை வரும் இல்லையா? சண்டை வருது. அப்போ மிகிரகுலரை கைது பண்ணி சிறையில் அடைக்கிற அளவுக்கு வந்து போயிட்டார். ஆனால் வஞ்சகமாக மிகிரகுலர் என்ன பண்ணுறார் அப்படின்னா பாலாதித்யரை மகதம் அப்படிங்கிற இந்த பகுதியிலேருந்து வெளியேற்றி வெளியேற்றிட்டார். அப்போ பாலாதித்யர் அல்லது முதலாம் நரசிம்மகுப்தர் வெளியே போயிட்டார். அதுக்கப்புறம் குப்த பேரரசு அப்படிங்கிறது இல்லாமையே வந்து போயிடுச்சு. அடுத்து ஒரு சில அரசர்கள் வந்து வருவாங்க, புருகுப்தர், சரியா? இந்த மாதிரி ஒரு சில அரசர்கள் வந்து வருவாங்க. பட் ரொம்ப சொல்லிக்கிற அளவுக்கு வந்து வரமாட்டாங்க. லாஸ்ட்டாக குப்த பேரரசோட கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர். ஸோ கடைசி பேரரசர் அப்படின்னா நரசிம்மகுப்தர், கடைசி அரசர் அப்படின்னா விஷ்ணுகுப்தர். சரியா? இதை மைண்டில் வந்து ஏற்றிக்கோங்க. ஓகே, இவ்வளோதான்ப்பா அரசர்கள் பற்றி படிக்கிறது. சரியா? இதுக்கப்புறம் நிர்வாகத்துக்கு நான் தனி வீடியோவாக கொடுக்குறேன். ஏன்னா ரெண்டையும் போட்டு நீங்கள் வந்து குழப்ப வேண்டாம். சரியா? ரைட்டு. ஸோ நம்ம வந்து சிலபஸ் வைஸாக நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கடைசி வரைக்கும் நம்ம வந்து வீடியோ வந்து கிளாஸ் வந்து நீங்கள் வந்து பாருங்கள். சரியா? கண்டிப்பாக நான் வந்து சிலபஸ் வைஸாக எவ்வளோக்கு எவ்வளோ கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நான் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேவா? ஓகே, அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.